P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு நாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பொதுவாக பேட்டி எடுப்பது நூறாவது இன்டர்வியூ என்பது மிக பிரமாதமாக எடுக்கும். பெரிய நடிகர்கள், பெரிய அரசியல் தலைவர்கள் தான் எடுப்பார்கள் மீடியா. அப்படி எடுக்கப்பட்டது தான் ஆவுடையப்பன் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை நூறாவது இன்டர்வியூ எடுத்துள்ளார். அந்த நூறாவது இன்டர்வியூ எடுக்கும்போது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் செய்த செயல்களை அற்புதமாக அவர் வெளியே நமக்கு கூறியுள்ளார். நூறாவது இன்டர்வியூ என்பது மிக பிரமாதமாக எடுக்கப்படும். அப்போ பெரும் பெரும் தலைவர்கள் கமலஹாசன் எல்லாரையும் அழைச்சாங்க. அவங்க யாரும் வரலன்னு சொன்ன உடனே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உடல்நிலை கொஞ்சம் ஓரளவு கரகரன்னு தான் பேசுவார். அந்த டயத்திலே நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களை நூறாவது இன்டர்வியூ பிரமாதமாக எடுத்தவர் நமது ஆவுடையப்பன். எடுத்துட்டு அந்த இன்டர்வியூவில் கேப்டன் விஜயகாந்திடம் கேட்டபோது, சார் இந்த மாதிரி நூறாவது இன்டர்வியூ, இந்த நூறாவது இன்டர்வியூ போது நாங்கள் கேக்கெல்லாம் வெட்டி கொண்டாடினாங்க, கேக்கை வெட்டிட்டு அப்படியே கொண்டு கொடுக்க உடனே, இல்லை சாரி சார் நான் சாப்பிட மாட்டேன், டாக்டர் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, உடம்பு கண்டிஷன் சரியில்லைன்னு சொன்னோடனே கஷ்டமாக போச்சு எங்களுக்கு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இல்லை இல்லை சா டாக்டர் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னதுனால தான் சார் அப்படின்றாரு. இன்னொரு என்னென்னா, கேப்டன் விஜயகாந்த் தன்மையாக சாரு சார்னு கூப்பிடுறாரு. கேப்டனின் அனுபவத்தில் பாதி கூட அந்த பையன் கிடக்கலையாம் ஆவுடையப்பன். அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா என்ன சார்னு கூப்பிடாங்க சார்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த டயத்தில் கேப்டன் விஜயகாந்த் கண்ணில் கூலிங் கிளாஸ் போட்டிருப்பார். கூலிங் கிளாஸ் போட்டிருப்போன்னே, என்ன சார் கூலிங் கிளாஸ் போட்டிருப்பேன்னு நினச்சி தப்பாக நினச்சிக்கிடாதங்க, ஏன் போட்டிருக்கேன்னு, என்னோடய கண்ணில் அப்படியே நீர் வடியுது, அதனால தான் அதுக்காண்டி கண்ணாடி போட்டிருக்கிறேன், எது தப்பாக எடுத்துக்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சாரின்னு சொல்கிறாரு. அவ்வளோ பெரிய உச்சத்தில் இருக்கும் அரசியல் தலைவர், இத்தனை படங்கள் நடித்த மிக பிரமாதமான ஒரு தலைவர் நம்மளை பார்த்து சாரின்னு சொன்ன உடனே அவருக்கே வேர்ந்து போயிட்டாராம் ஆவுடையப்பன். இந்த மாதிரி ஒரு நடிகனும் எந்த மாதிரி ஒரு அரசியல் தலைவரும் கிடையாது. அரசியல் களத்தில் குதித்தது எப்படி சார் உங்களுக்கு பெரிய அனுபவமா எப்படி? அரசியல் நான் குதித்தது என்னை மக்கள் ஏமாற்றியது தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு தப்பு அப்படின்னு சொல்லி கேப்டனே சொல்லியிருக்காரு மன வருத்தத்தோட. ஏன்னா அரசியலுக்கு வந்தது என்னை மக்கள் ஓட்டு போடாமல் என்னை ஏமாத்தினது தான் பெரிய துஷ்டம். நான் அதை பற்றிலாம் எதுவும் கவலைப்படலை. இந்த மக்களுக்கு என்ன செஞ்சு என்ன எந்த விஷயங்கள் செய்தாலும் யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு தெரிய மாட்டேங்குது. காசை வாங்கிட்டு ஓட்டை போட்டுறதாங்க. அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு நாம் என்ன செய்ய, நான் யாரையும் குத்தம் சொல்ல மாட்டேன். இப்போ தளபதி விஜய் இருக்கிறார், அவர் தளபதி விஜய்லாம் கிடையாது, எனக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது, என்னோட ரேஞ்சுக்கு இப்படிங்கிற மாதிரி என்ன மாதிரி அவங்க இது பண்ண முடியுமா? முடியவே முடியாது. நான் வர்றதுக்கு அந்த இடத்த தக்க வைத்துக் கொள்ளதுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டப்பட்டோம்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேப்டன் விஜயகாந்த் அந்த பேச்சாளருக்கு பேச்சு பேட்டியில் அற்புத பேட்டிகள் கொடுத்துள்ளார். மற்ற நடிகர்களையும் சரி மற்ற யாரையும் நான் கம்பேர் பண்ணவே மாட்டேன், எனக்கு நான் தான். அந்த மாதிரி என்னோட படங்களை திரும்ப பண்ணணும்னா என்னோட பையன்தான் பண்ணணும், மற்ற யாரும் பண்ண அது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி கேப்டன் விஜயகாந்த் அந்த பேட்டியில் அற்புதமாக நூறாவது இன்டர்வியூ என்பது அவர் எடுக்கும் ஆவுடையப்பன் எடுக்கும்போது கேப்டன் அற்புதமாக பரிது இந்த தன்மை இந்த விஷயம்லாம் எந்த ஒரு நடிகரிடம் இருப்பாத பார்த்ததில்லை என்று கூறி இந்த தன்மை பண்பு இருக்காது என்று ஆவுடையப்பன் கூறியுள்ளார்.